ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியில் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய லக்கி டிப் ஆர்ஜிதா சேவாவில் நம்ம எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணுறதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஆஃப்லைனில் எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வாரம், அதாவது லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா, நாங்கள் Thirupati போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எங்களுக்கு அந்த சீனிவாச பெருமாள் வந்து கொடுத்துருந்தாரு. நாங்கள் thirumalai போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய, அதாவது அங்கே எப்படி நடக்கும்னா, தினமுமே ஆர்ஜிதா சேவா லக்கி டிப் சேவா தினமும் நடக்கும். அதாவது ஆன்லைனில் 18ஆம் தேதி, ஒவ்வொரு மாதமும் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய லக்கி டிப் சேவா திருமலையில் பார்த்தோம் அப்படின்னா தினமும் இந்த ஆர்ஜித சேவா லக்கி டிப் தினமும் நடக்கும். இதில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பும் எங்களுக்கு வந்து அமைஞ்சது. சரி, எப்படி கலந்துக்கலாம்? அதில் அதாவது நாங்கள் கலந்துக்கிட்டோம், நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எப்படி அதில் கலந்துக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எல்லாரும் thirumalai போவோம், அங்கே போயிட்டு சுவாமி தரிசனம் பார்த்துட்டு திருமலையை சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்துடுவோம். ஆனால் பெருமாளை ரொம்ப கிட்டக்க, அதாவது ஜெயன் அண்ட் விஜயன் சிலை வரைக்குமோ அல்லது குலசேகரப்படியின் வரைக்குமோ, பெருமாளுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கும், ஷார்ட் பீரியட் தான் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸில் வந்து பெருமாளை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தரிசனம் பண்ணலாம். நம்ம இதுவே வந்து ஒரு எஸ்டிடி டோக்கன்ஸ் வாங்கிட்டோ இல்லை டோக்கன்ஸ் இல்லாமையோ நம்ம சுவாமி தரிசனம் பார்க்க போனோம் அப்படின்னா அங்கே இருக்கிற டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, பக்தர்கள் வந்து சேவா வரவங்க என்ன பண்ணுவாங்க, ஜரிகண்டி ஜரிகண்டின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பீடாக சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடுவோம். ஆனால் நான் சொல்கிற இந்த ஆர்ஜிதா சேவா லக்கி டிப் இதில் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணினீங்க அப்படின்னா பெருமாளை ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து தரிசனம் பண்ணலாம். எவ்வளவோ செலவு பண்ணி நம்ம வந்து சுவாமி தரிசனம் பார்க்க இங்கிருந்து போகிறோம். ஆனால் இந்த சேவாவில் கலந்துக்கிறதுக்கு ஒரு 120 ருபீஸ் அல்லது ஒரு 220 ருபீஸ் அல்லது ஒரு இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருந்தாங்கன்னா ஒரு 1000 ருபீஸ், ஒரு 2000 ருபீஸ். அதாவது அவங்க வந்து இதுக்கு வந்து ரேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு 120 ருபீஸ் அல்லது 220 ருபீஸ் இருக்கக்கூடிய சேவாவில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இதில் கலந்துக்கிறதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை. ஆதார் கார்டு மட்டும் இருந்தால் போதும். இந்த ஆர்ஜிதா சேவா லக்கி டிப்பில் வந்து நம்ம செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து பேமெண்ட்டு பண்ணுனா போதும். முதல்லையே வந்து பேமெண்ட் பண்ண தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கவுண்டர் தான் ஆர்ஜிதா சேவா கவுண்டர். இதுக்கு நேர் ஆப்போசிட், இதை எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா மேல், அதாவது மேல் திருப்பதின்னு சொல்லக்கூடிய திருமலையில் ஏஆர்பி கவுண்டர்னு ஒன்று இருக்குது. அந்த ஏஆர்பி கவுண்டர் தான் இந்த லக்கி டிப் சேவாவில் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய இடம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த ஆர்ஜிதா சேவா கவுண்டர், அதாவது ஏஆர்பி கவுண்டருக்கு வெளியில் இருக்கக்கூடிய போர்டு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சேவாஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதுக்கும் கீழே, அதாவது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு அண்டர் கிரவுண்டு மாதிரி போகும். அதில் போய் தான் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா அந்த ஆரஞ்சு கலர் போர்டு வந்து ரயில்வே ரிசர்வேஷன் கவுண்டர். இங்கே இருக்கிற பில்டிங் பார்த்தீங்கன்னா ஏஆர்பி கவுண்டர். இந்த ரெண்டு பில்டிங்க்கும் நேர் ஆப்போசிட்டு தான் சிஆர்ஓ ஆபீஸ். இந்த சிஆர்ஓ ஆபீஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எக்ஸிட் ஆகக்கூடிய கவுண்டர். இந்த எல்இடி ஸ்க்ரீனில் தான் வந்து நாம் செலக்ட் ஆயிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது இதில் தான் நம்ம லைவாக வந்து எல்இடி ஸ்க்ரீனில் தான் லைவாக நம்ம வந்து ஈவினிங் 5 o'clock மேலே நம்ம வந்து பார்க்கலாம். இதில் எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு எக்ஸிட் ஆகி வரக்கூடிய என்ட்ரன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவிந்த நாமாவளி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நாமாவளி புக்கு வந்து நமக்கு தருவாங்க. அதனுடைய பில்டிங் தான் பக்கத்தில் இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன அண்டர் கிரவுண்டு போகும். அதில் போய் காலையில் 11 மணிக்கு திருமலையில் இந்த ஆர்ஜிதா சேவா எலக்ட்ரானிக் டிப்பு இந்த கவுண்ட்ரு பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். 11 மணிக்கு துவங்கி ஈவினிங் 5 o'clock வரைக்குமே நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சின்ன சின்ன பில்டிங் தான் கோவிந்த நாமாவளி பேப்பர்ஸ் தரக்கூடிய அந்த சின்ன பில்டிங். இதுக்கும் அப்புறமேலு சின்ன ஒரு அண்டர் கிரவுண்டு ஸ்டெப்ஸ் மாதிரி இறங்கும். அந்த ஸ்டெப்ஸில் போயிட்டு தான் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இப்போ இந்த போர்டில் வந்து ஒவ்வொரு நாளும் திருமலையில் சீனிவாச பெருமாளுக்கு நடக்கக்கூடிய டெய்லி சேவாஸ், வீக்லி சேவாஸ் இது எல்லாமே அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஏஆர்பி கவுண்டரில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு இதனுடைய ரிசல்ட்டு வந்ததுக்கு அப்புறமேலு தான் நம்ம வந்து பேமெண்ட் பண்ணுவோம். அந்த பேமெண்ட்டு பார்த்தோன்னா இதே கவுண்டரில், அதாவது சிஆர்ஓ ஆஃபீஸில் வந்து பேமெண்ட் பண்ணிடலாம். கேஷாகவும் நம்ம வந்து டெபாசிட் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அவங்க கொடுத்துருக்கிற ஆன்லைன் பேமெண்ட்டும் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய சுப்ரபாத சேவைக்கு 120 ரூபா, கல்யாண உற்சவத்துக்கு 1000 ரூபா, நியூ கப்பல் கல்யாணத்துக்கு 1000 ரூபா, திருப்பாவாடை சேவாவுக்கு, அது திருப்பாவாடை சேவா பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே அன்னைக்கு மட்டும்தான் நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 850 ரூபா அமௌண்ட்டு.
டே வைஸ் கோட்டான்னு கொடுத்துருக்காங்க. சுப்ரபாத சேவாவில் ஒரு நாளைக்கு 50 பேர் மட்டும்தான் அலோடு. நம்பர் ஆஃப் பர்சன் ஒருத்தர் மட்டும்தான் அலௌடு. இப்படி எல்லா டீட்டெயிலுமே அவங்க தெளிவாக இந்த ரெண்டு போர்ட்லேயும் எக்ஸிட் ஆகி வெளியில் வரக்கூடிய அந்த ரெண்டு போர்டுலேயும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி சேவாஸ், அங்கே செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா ரிப்போர்ட்டிங் டைம் என்ன, சேவா டைம் என்ன. சுப்ரபாத சேவாவுக்கு வந்து ஒரு 120 ரூபா அமௌண்ட்டு மட்டும்தான். இந்த 120 ரூபா அமௌண்ட்டு நம்ம வந்து செலக்ட் ஆனதுக்கப்புறம் பே பண்ணிவிட்டு ஒரு ஆதார் கார்டுக்கு ஒருத்தர் மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். யார் ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ அவங்க கட்டாயம் அந்த இடத்துல ப்ரெசண்ட் ஆயிடணும். ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்திங்கன்னா அதிகாலை 2 மணி, சேவா டைம் பார்த்திங்கன்னா அதிகாலையில் 3 மணிக்கு. ஸோ இந்த போர்டை வந்து நீங்கள் தெளிவாக அங்கே போயிட்டு காலையில் 11 o'clock அப்படிங்கிறதுனால நமக்கு நிறைய டைம் இருக்கும். இந்த போர்டில் ஃபுல்லாக டீட்டெயிலாக நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சேவாஸ் உற்சவம் வந்து கொடுத்துருப்பாங்க. Number of persons allowed, reporting time, sevas times எல்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. கட்டாயம் ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். அதாவது ஒரிஜினல் ஆதார் கார்டு மட்டும்தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. லேடிஸாக இருந்தால் கண்டிப்பாக கைகளில் வந்து மருதாணி இட்டிருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா அவங்க தம்ப் இம்ப்ரெஷன் வந்து எடுக்கிறாங்க. அதாவது விரல் ரேகை அவங்க வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளை வந்து ஃப்ரண்ட்டில் யார் வந்து ஆதார் கார்டில் இருக்க பர்சன் தான் அட் ப்ரெசண்ட்டில் வந்து வந்திருக்காங்களா அப்படிங்கிறதையும் அவங்க கேமராவில் ஷூட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து உள்ள, அதாவது ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த பில்டிங்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு காலையில் ஒரு 11:30 மணிக்கு எங்களுக்கு கிடைச்சிது. அவங்க எல்லாத்தையுமே அலோவ் பண்ணல, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 50-50 மெம்பர்ஸாக தான் உள்ளே அலோவ் பண்ணுனாங்க. அந்த ஃபஸ்ட்டு 50 மெம்பர்ஸில் நானும் என் ஹஸ்பண்டும் உள்ளே கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. இப்போ அந்த ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய பில்டிங் பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் தான் அது. இதில் பார்த்திங்கன்னா 2 கவுண்டர் இருக்குது. இந்த 2 கவுண்டில் போயிட்டு இந்த கவுண்ட்ரு தான் நிற்கணும், அந்த கவுண்ட்ரு தான் நிற்கணும் இல்லை, இந்த 2 லைனில் நம்ம எந்த லைனில் வேணாலும் நம்ம வந்து நின்றுக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டுக்கு ஒருத்தர் மட்டும்தான் உள்ளே வந்து அட் ப்ரெசண்ட் ஆகியிருக்காங்க. இதில் வந்து அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க, தம்ப் இம்ப்ரெஷன் எடுப்பாங்க, ஆதார் ஃபோன் நம்பர் கேட்பாங்க. நம்ம என்ன சேவாவில் கலந்துக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து கேட்பாங்க. சுப்ரபாத சேவாவா, தோமால சேவாவா, அர்ச்சனை சேவாவா, அஷ்டதல பாத பத்மாராதனை சேவாவா, இப்படி என்ன சேவான்னு அவங்க கேட்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சுப்ரபாதம் சேவா காலையில் 3 மணிக்கு நடக்கக்கூடிய சுப்ரபாத சேவைக்கு தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம், அதாவது ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் புக் பண்ணும்போது காலையில் 11:45 இருக்கும். நாங்கள் புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டோம். இதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 o'clock மேலே தான் நம்மளுடைய மொபைலுக்கு வந்து SMS மூலிமா அனுப்பிச்சிடுவாங்க.
இதில் செலக்ட் ஆனாலும் நமக்கு எஸ்எம்எஸ் வரும், செலக்ட் ஆகலைனாலும் நமக்கு எஸ்எம்எஸ் பண்ணிவிடுவாங்க. இன்கேஸ் நமக்கு வந்து ஒரு 7 o'clock வரைக்கும் பார்த்துட்டு எஸ்எம்எஸ் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணும்போது நமக்கு 2 ஸ்லிப்பு வந்து பிரிண்ட் அவுட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்லிப்புன்னு அவங்களே வச்சுப்பாங்க, இன்னொரு ஸ்லிப்பு நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. அந்த ஸ்லிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் நம்பர் இருக்கும். அந்த மொபைல் நம்பருக்கு நம்ம எஸ்எம்எஸ் பண்ணணும்னா நமக்கு இம்மீடியட்டாக நமக்கு வந்து மெசேஜ் பண்ணிவிடுவாங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அவங்க கேட்கும்போதே கப்புள்ஸான்னு கேட்டாங்க. அதனால தான் நாங்கள் சிங்கிள் பர்சன் அவங்க எடுத்துக்கல, நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் 2ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னையும் என் ஹஸ்பண்டையும் ஒன்றா நிற்க வச்சு அவங்க ஃபோட்டோ பண்ணிக்கிட்டாங்க. தம்ப் இம்ப்ரெஷன் மட்டும் தனித்தனியாக எடுத்துட்டாங்க. அங்கே பாருங்கள், சென்டு எஸ்எம்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு தான் நம்ம வந்து மெசேஜ் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எஸ்எம்எஸ் வந்து பண்ணணும். பண்ணணுன்னா நமக்கு இம்மீடியட்டாக நமக்கு வந்து ரிசல்ட் வந்துடுது. அதுலேயே வந்து அலாட்மெண்ட் டைமுன்னு கொடுத்து 5:30 கொடுத்துருக்காங்க. 5:30 மணிக்கு மேலே தான் இதனுடைய குழுக்கள் வந்து ஆரம்பமாகும். அந்த குழுக்களில் நம்ம டைரெக்டாக லைவாகவும் பார்க்கலாம். இல்லை நாங்கள் லைவாக பார்க்க விரும்பலை, திருமலாவை சுற்றி பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து நமக்கு ஃபோன்லேயே வந்து எஸ்எம்எஸ் வந்து கொடுத்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேலு தான் 7 o'clock SMS வருதுன்னா 8 o'clockக்குள்ளே இதே சிஆர்ஓ ஆஃபீஸில் வந்து நீங்கள் பேமெண்ட்டு வந்து பண்ணிடணும். அதாவது இப்போ சுப்ரபாத சேவான்னா 120 ரூபா, அதை வந்து இங்கேயே வந்து நீங்கள் பே பண்ணிடலாம். அப்படி பே பண்ண வரும்போது உங்கள் மொபைலுக்கு வந்த எஸ்எம்எஸ், ஆதார் கார்டு, அவங்க கொடுத்த ஸ்லிப்பு, இது மூணும் கட்டாயம் நீங்கள் இங்கே வந்து எடுத்துகிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா ஃபோன்லேயே ஆன்லைன் பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணிடலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் நடக்கக்கூடிய சுப்ரபாத சேவையோ அல்லது நீங்கள் எந்த சேவாவுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த சேவாவில் நீங்கள் வந்து சுவாமியை வந்து ஒரு 1/2 an hour குலசேகரப்படியின் அருகிலேயோ அல்லது ஜெயனன் விஜயன் சிலை வரைக்குமோ போய் சுவாமி தரிசனம் வந்து பண்ணலாம். திருமலா Thirupati இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அங்கே போயிட்டு சுவாமி தரிசனம் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம வந்திருப்போம். இப்படி ஒரு வசதி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சவங்க ரொம்ப நல்லது, தெரியாதவங்க இனிமேல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு 120 ரூபாயில் சுவாமியை வந்து ஒரு பக்கத்தில் நின்று பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே தெரியணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருமலாவில் இந்த சிஆர்ஓ ஆபீஸ் எப்படி போகணும் அப்படிங்கிறதையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தர்றேன், பாருங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.